Hi friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்? நம்மளோட டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பரேஷன் வந்து சூப்பராக வந்து போயிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பரேஷன் பண்ணிருந்தீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து அதை படிக்க முடியாமல் இருந்துன்னா வந்து நீங்கள் ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் நடந்த வந்து கடந்த கால அனுபவங்களை, உங்களுக்கு சங்கடம் தரும் நிகழ்வுகள், ஏதாவது ஒரு வேதனை இருக்குது, அதை வந்து நீங்கள் நினச்சிங்கன்னா க கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து முடியாதுன்னு இருக்கிறத வந்து கண்டிப்பாக முடிய வைக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய லைஃப்பும் அப்படி தான். டெய்லி வந்து ஏதோ ஒரு குழியில விழுந்து எழும்பி எழும்பி போனது போல தான் நம்ம லைஃப்பும் மாறிக்கிட்டே இருக்குது. இப்போவும் நம்ம வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் ரெகுலராக வந்து நம்ம போயிட்டே இருக்கோம். ஏன்னா வந்து பிள்ளைங்களுக்கு மாறி மாறி உடம்பு முடியாமல் நமக்காகவும் இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. என்றைக்குமே வந்து ஏதோ வந்து ஒரு வலியோடு தான் வந்து நம்ம வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி பயணத்தை கடந்து போயிட்டே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து எது நடந்தாலும் வந்து தைரியமாக இருந்து உங்கள் முயற்சியை மட்டும் கைவிட்டு தான் கைவிட்டுறாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடித்தின சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.